விவசாய சின்னத்தை எடுத்துட்டானுங்க. மைக் வந்தது, மைக்கை கொண்டு போய் சேர்த்தோம். நீங்கள் பாருங்க, தமிழ்நாட்டில் வந்து நாங்கள் என்ன நினைச்சோமோ அந்த அந்த சதவீத வாக்கு வித்தியாசத்தை நாங்கள் இன்னும் நிறைய நான் என்ன சொல்கிறேன், ஒரு 5-6 இடத்துல எங்களுடைய தங்கையும் தம்பிகளும் வெற்றி பெறாங்க. அது தெரியுமா உங்களுக்கு?
அது வெற்றி பெறாங்கன்னா எப்படி?
எங்களுக்கு வந்து எங்க அவங்க வச்சிருக்கிற உளவுத்துறையை விட அவங்க சொல்கிற கருத்து கணிப்பை வேற எங்கள்கிட்ட அறிவியல் சிறந்த
இல்லை, உங்க கருத்து கணிப்புல உங்களை வந்து நாம் தமிழர் கட்சி அப்படின்றது குறிப்பிடவே இருக்க மாட்டேறாங்க.
அவன் ஏங்க எங்களுக்கு தெரியும், அவன் எப்படி குறிப்பிடுவான்? அப்போ எதுக்கு எப்படி அவன் குறிப்பிடுவான்? இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து பாஜக ஒரு கூட்டணி, காங்கிரஸ் ஒரு கூட்டணி, ரெண்டு கூட்டணி. இதில் ரெண்டு கூட்டணியும் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை கட்சியும் வந்து கூட்டணி. தமிழ்நாட்டில் ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி, ஒரு கட்சி. மும்முனை போட்டி தான், அதை சொல்ல வரேன், மும்முனை போட்டி தான் போட்டான் அவன். நீங்கள் பார்த்தீங்களா கடைசி வரலையா? நாங்கள் தனியாக தொகுதிகளிலும் 40 வேட்பாளர்களை, 20 வேட்பாளர்கள் ஆண்கள், 20 வேட்பாளர்கள் பெண்கள்னு ஜனநாயக முறைப்படி மக்களாட்சி தத்துவத்தின் முறைப்படி நிற்கிறோம். எங்களை காட்டானா பத்தியா? காட்டவே மாட்டான். ஏன்னா எங்களை காட்டினா முடிஞ்சிச்சு அவங்களுக்கு. நாங்கள் இவ்வளோ தூரம் சொல்கிறோம்ல, இவ்வளவு கருத்தோட இவ்வளவு அதாவது மக்களை பற்றி பேசக்கூடிய வல்லமையோட பேசுகிற எங்கள் அண்ணன் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். தமிழ்நாட்டில் போகாத பிரச்சாரமே கிடையாது. எங்கள் அண்ணன் பேசுகிற ஒவ்வொரு காணொலியும் பார்த்தீங்கன்னா அந்த காணொலியில் அந்த மாதிரி எவனும் பேசியிருக்க மாட்டான். எங்கள் அண்ணன் பேசுனதை எங்கேயாவது ஒளிபரப்புறானா? அந்த பயம் இருக்குல்ல. நம்ம தம்பிங்க உங்களை மாதிரி நம்ம தம்பிங்க இருக்கிறதுனால அதை காட்டுறீங்க. இன்னைக்கு வந்து எழுச்சி பெற்று இன்னைக்கு வர்றோம், 31 லட்சம் ஓட்டு முதல்ல வாங்கணும். இன்னைக்கு வந்து 1 கோடி ஓட்டை தாண்ட போகிறோம். இருக்கிற ஒரு 2-3 இடத்துல என் தம்பி தங்கச்சி ஜெயிக்க வெற்றி பெற போகிறாங்க. இது நடக்க போகுது, இது உண்மை.
நான் இருக்கிற இடங்கள் ஒரு 4-5 இடம் சொல்றீங்க, அது உறுதியா?
கண்டிப்பாக நீங்கள் பாருங்க.
இல்ல வாக்கு சதவீதம் வேணா ஏறலாம்ல.
ஏங்க நாங்கள் வெற்றி பெறுறோங்க. நாங்கள் எங்கள் லட்சியமே வெற்றி பெறுறது தானே, வாக்கு சதவீதம் தானே, வெற்றி பெறுறது தானே. என் தங்கச்சி காளியம்மா அங்கே நிற்கிது, அது வந்து எல்லாரும் அங்கேருந்து எங்களுக்கு செய்தி வருது, காளி தங்கச்சி வந்து வெற்றி பெற்றுடும், தங்கச்சிக்கு தான் நல்லா அங்கே வந்து எல்லாரும் வந்து பெருந்திரளான மக்கள் ஓட்டு போட்டிருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. எங்கள் அண்ணன் ஹுமாயூன் வந்து தஞ்சாவூரில் நின்றுருக்காரு, அவர் வெற்றி பெற்றுங்கிறாங்க. எங்கள் ஐயா வீரப்பானாருடைய மகள் வெற்றி பெற்றுன்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு செய்தி வருதுங்க. ஏன்னா இவர்கள் நின்றவர்கள் எல்லாருமே களத்தில் நின்றவர்கள். நான் சொல்கிறேங்க, இப்போ ஒரு ஊரில் திருவிழா நடக்க நாடகம் நடத்துவாங்க, நாடக கம்பெனி, தெருக்கூத்து. எங்கேயாவது ஒருத்தன் வந்து ஏதோ ஒரு ஊரில் கொண்டு வந்து ராஜா வேஷம் போடுவான், ராஜபாட்டு வேஷம் போடுவான், அவன் அடிச்சுட்டு போயிடுவான். ஆனால் நாங்கள் அப்படி இல்லைல்ல. இந்த மண்ணுக்கு மக்களுக்குமான சொந்தக்காரர்கள் இருக்கிறவர்கள் எல்லாருமே எங்கள் அங்காளி பங்காளி சொந்த பந்தம், எங்களை ஓட்டு போடுவோம் நம்பிக்கையோடு நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் தான் வெற்றி பெறுவோம்னு சொல்கிறோம். நீங்கள் வெற்றி பெறும் சொல்றது பெருசு இல்லை. நீங்கள் வெற்றி பெறுவதற்கான சாத்தியம் என்னவென்று சொன்னால், நீங்கள் வேணும்னா பணம் கொடுத்துருக்கலாம், தெரியுதா? இருக்கிற பணக்காரனை 20 கோடி 50 கோடி 100 கோடி பணம் கொடுத்துருக்கலாம். நாங்கள் அப்படி கிடையாது, எல்லாம் என் சொந்தக்காரன். இன்னைக்கு இல்லாட்டினாலும் என்னைக்காவது ஒரு நாள் தமிழ் தேசியம் இந்த மண்ணை ஆண்டே தீரும், நீங்கள் எல்லாம் மாண்டு போவீர்கள் என்பதுதான் வரலாறு.
சரிண்ணா, ஒருவேளை நீங்க அந்த குறிப்பிட்ட அந்த ஒரு 4 இடங்கள் சொல்றீங்கல்ல, 4-5 இடம், அது வெற்றி பெறலை அப்படின்ற ஒரு பட்சத்துல எந்த மாதிரி இருக்கும்?
மரம் வச்சுட்டோங்க, மரம் வச்சுட்டோம், மரம் வளர்ந்துட்டு ஒரு நாள் பூக்கும் காய்க்கும் கனி தரும், அவ்வளவுதான்.
என்ன இலக்கை நீங்க எட்டிருப்பீங்க?
நாங்க 1 கோடி ஓட்டு, 1 கோடிக்கு மேல ஓட்டு வாங்குறோம்.
ஓ, அதாவது சீட்டு இல்லைன்னா ஓட்டு வந்து அது அதிகமா இருக்கு, வாக்கு சதவீதம் அதிகமா இருக்குன்றீங்க.
ஆமா, நாங்க எங்க அண்ணன் 1 கோடி ஓட்டு இலக்குன்னு சொல்லிருக்காரு. 1 கோடி ஓட்டை மிஞ்சி வாங்குறோம். நான் எழுதி தரேன். 1 கோடி ஓட்டை எங்க அண்ணன் இயற்கை பிரசவித்த புள்ளைங்க. இந்த இயற்கை காப்பாற்றுவதற்கு, இயற்கை தன்னை காப்பாற்றுவதற்கு இந்த ஒரு புள்ளையை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி இந்த 2024 களத்தின் கீழே வச்சிருக்கு.
அப்ப
2026இல் என் நண்பன் தான் சொல்றேன், எங்க போனாலும் சொல்றேன், 2026இல் எவனும் முதலமைச்சர் கிடையாது, என் உயிரினன் சீமான் முதலமைச்சர் தமிழ்நாட்டு. நான் சொல்றேனே, எதுக்கு எப்படி சொல்றேன் நான்? இந்த மாதிரி வரலாற்று தலைவனை நீங்க பார்க்க முடியாதுங்க. அதிகமாக வாக்கு சதவீதம், நாங்கள் தான் தமிழ்நாட்டில் வெற்றி பெற்றோம் என்று உலக நாடுகளை அதிசயத்தக்க நிகழ்வு இந்த தேர்தல் நடக்கும். எழுதி வச்சுக்க நீங்க. ஏன்னா ஆமா, அவனுங்க 10 கூட்டணிங்க, இவனுங்க 7 கூட்டணிங்க.
அப்ப உங்க இலக்கு 1 கோடி, அதுக்கு மேலன்றீங்க.
நாங்க ஒரே ஒரு கட்சிங்க. நாங்கள் 1 கோடி ஓட்டு வாங்கிட்டோம்னா இவனை தோத்துட்டான், இவனை வெளில வர முடியாது. நான் சொல்றேன், இவனை வெறும் வர முடியாது, தனியா நிற்கணும்ல. அதாவது எங்களுக்கு வந்து போன தனியா நின்று 31 லட்சம் ஓட்டுகளை நாங்கள் வாங்கியிருக்கிறோம். எங்களுடைய சுயமரியாதையை, எங்களுடைய தன்னம்பிக்கையை பார்த்து இந்த மக்கள் போட்ட ஓட்டு. அதுபோல இந்த தேர்தல் 1 கோடிக்கு மேல நாங்கள் ஓட்டு வாங்கணும்னா எங்களை விட எங்களை போல மிஞ்சிய அறிவாளி தலைவர்கள் இல்லை என்று இந்த மக்கள் தீர்மானித்து விட்டார்கள் என்பதை தான் இந்த தேர்தல் காட்டும். வணக்கம். நாம் தமிழ்.
நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வாய்ப்பு வந்து ஒரு 5 தொகுதியில் வந்து வெற்றி வாய்ப்பை எதிர்பார்க்குறோம். அந்த 5 தொகுதியில் வந்து வெல்றதுக்கான வாய்ப்பை பிரகாசமாக இருக்குது. அப்படியே தவறினால வந்து கூடுதலாக வந்து அவங்க வாக்கு வாங்கன்றது வந்து எங்களுக்கு நிச்சயம். எங்களுடைய இலக்கு வந்து 1 கோடின்னு சொன்னாங்க. ஆனால் இந்த வாட்டி 1 கோடிலாம் வராது, 1 கோடி தாண்டி வரும் வாக்கு. அடுத்து வந்து திமுகவுக்கு அடுத்தபடியாக வந்து நாம் தமிழர் கட்சி தான் ரெண்டாவது இடத்துக்கு வரும். இது வந்து நிச்சயம்.
இப்ப நாம் தமிழர் கட்சி 5 இடம் வரும் அப்படின்றீங்க, எந்த நம்பிக்கையில சொல்றீங்க?
அதாவது வந்து மக்கள் வந்து இன்னைக்கு வந்து பார்க்குறாங்க, எல்லா வகையில் வந்து இந்த அரசு வந்து தோல்வி அடைஞ்சிருச்சு. மத்தியிலும் சரி மாநிலத்திலும் சரி தோல்வி அடைஞ்சிருச்சு. அதை மீட்கணும்னா இப்போ இருக்கிற ஆயுதம் வந்து அதிமுக சரியில்லாமல் போன தொட்டு, உடஞ்சி போன தொட்டு, இப்போ வந்து எதிர்பார்க்கறது வந்து தமிழ் தேசிய அரசியல் வந்து மக்கள் வந்து ஊர்ந்து காணிக்கிறாங்க. அது இல்லாமல் வந்து கனிம வள மணல் கொள்ளை மட்டும் இந்த 1000 ரூபாய் கொடுத்து இழிவுபடுத்திருந்து மோடி வந்து பொய் பேசியே வாக்கு சேகரிக்குது. இதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப வந்து இவங்க தான் வந்து உண்மையாக பேசுகிறாங்க, இவங்க தான் நம்ம இனத்துக்கானவன்றது வந்து முடிவு பண்ணிட்டாங்க மக்கள். அது வந்து மௌன புரட்சி மூலியமாக வந்து அதிகமாக வாக்கு போட்டுக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச நண்பர்களே சொன்னால் உங்களுக்கு தான் போட்டுக்கிறேன், உங்களுக்கு தான் போட்டுக்கிறேன். இதெல்லாம் வந்து கடந்த தேர்தலில் நான் பார்க்கல. நான் இதோட 5வது தேர்தலை எதிர்நோக்கிறேன். இந்த 5வது தேர்தல் வந்து இந்த தேர்தல் வந்து என் காது படவே என் குடும்பம் பூரா உங்களுக்கு தான் போட்டேன் அப்படின்னு. 2019 இதே நாடாளுமன்ற தேர்தலில் பிரச்சாரம் பண்ணதை விட இந்த வாட்டி வந்து 10 மடங்குக்கு மேலே வந்து அதிகமாக பண்ணியிருக்கோம் பிரச்சாரம். போன வாட்டியை விட இந்த வாட்டி அதிகமாக பிரச்சாரம் பண்ணிக்கிறோம். எப்படின்னா வந்து மக்களை வந்து தெரு தெருவாக போய் சந்திச்சுக்கிறோம். அவங்க என்னென்னா வந்து எங்கள் நம்மளை பார்க்குறப்ப மற்றவங்கள பார்த்தா முகம் சொல்லிக்கிறாங்க, ஆனால் நம்மளை பார்த்தா முகம் மலர்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா வந்து அவங்க நம்மளுக்கானவங்கன்னு புரிஞ்சுக்கிறாங்க. இதை பார்க்குறப்போ இந்த பிரச்சனைகள்லாம் வந்து இவங்க தான் தீர்ப்பாங்க, இவங்ககிட்ட இருக்கிறது பண பலம் தான் இல்லை, இந்த பண பலம் மட்டும் இருந்தால் இவங்க ஜெயிச்சிருவாங்கன்னு வந்து காது பட நம்ம கிட்ட சொல்கிறாங்க. அதனால் வந்து உங்க என் ஓட்டு உங்களுக்கு தான்ன்றது வந்து தெளிவாகவே சொல்லிடுறாங்க.
அதாவது நாம் தமிழர் கட்சி போகிறாங்க பரப்புரைக்கு, ஆனால் மக்கள் ஆதரவுலாம் இருக்குது. இதே மாதிரி தான் போன ட்ரிப்பும் மக்கள் ஆதரவு இருந்தது, போனாங்க. ஆனாலும் ஏதோ ஒரு இடத்துல கூட அது வென்று வர முடியல.
அதுக்கு காரணம் வந்து ஒரு மனநிலை இருக்குது. ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடுற ஒரு மனநிலை இருக்குது. அதை உடைக்கணும்னா வந்து இளைய தலைமுறை தான் உடைக்கும். அந்த இளைய தலைமுறை தான் வந்து இன்றைக்கி வந்து நாம் தமிழ் கட்சியில் பயணிக்குது. அந்த பயணிக்கிறப்ப வந்து அவங்க என்ன பண்ணா, ஜெயிச்சாலும் தோத்தாலும் நியாயத்தின் பக்கம் நிற்கணும், எது சரியானதோ அது பக்கம் நிற்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதனால் வந்து போன தேர்தலில் 31 லட்சம் ஓட்டு வாங்குனது இந்த தேர்தலில் 1 கோடின்னு இலக்கை நிர்ணயித்தோம். அந்த 1 கோடியை தாண்டி வாக்கு வாங்குன்றது காரணம் வந்து இதுதான். இளைஞருங்க மனசில் எல்லாருக்குமே அவங்களுடைய அப்பா அம்மா கிட்டே சொல்லி இந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்க, அப்போ தான் நம்ம உங்கள் பிள்ளைங்கள்லாம் வேலை கிடைக்கணும் அவங்களே பேசுகிற அளவுக்கு இருக்குது. அதனால் வந்து கண்டிப்பாக இந்த வாட்டி வந்து 1 கோடி தாண்டின்றது வந்து ஐந்து இடம் வெல்வது சாத்தியப்படலைன்னா அடுத்தது வந்து 1 கோடி வாக்கு அதிகமாக வாங்குறது வந்து சாத்தியப்படும்.
ஐயா, இப்போ நடந்து முடிந்த தேர்தலில் உங்கள் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குங்க?
எங்களோட வெற்றி வாய்ப்புங்கிறது அனைத்து தொகுதியிலும் வரணுங்கிறது தான் எங்களோட கனவு, எங்களோட நோக்கம், எங்களோட உழைப்பு. நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா எல்லா தொகுதியிலுமே வந்து பெருவாரியாக ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அண்ணன் சீமானோட தம்பிகள் வந்து சாதாரண கிடையாது. வெற்றி வாய்ப்புங்கிறது என்னோட கணிப்படி எங்களுக்கு வந்த உறவுகள் சொன்ன தகவல் படி ஒரு 6-7 சீட்டு வருங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை இருக்குது. அதை குறிப்பிட்டு சொல்லணும்னா அக்கா காளியம்மாள், களஞ்சியம்மண்ண, நம்ம ஜெகதீஷ் பாண்டியன், திருச்சி ராஜேஷ், இங்கே எங்கள் தொகுதியில் வந்து தமிழ்ச்செல்வி, நம்ம வீரப்பன் பொண்ணு, இவங்கெல்லாம் வெற்றி பெறுவாங்கங்கிறது என்னோட நண்பர்கள் மூலமாக நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். வெற்றி பெறணுங்கிறதுக்காக தான் நாங்கள் வந்து கஷ்டப்பட்டிருக்கோம். எல்லா தொகுதியிலுமே எல்லா வேட்பாளருக்கும் எல்லா தம்பிமார்களும் தங்கைமார்களும் பயங்கரமாக கஷ்டப்பட்டிருக்காங்க. அதையும் மீறி அண்ணன் சொன்ன ஒரு விஷயம் இருக்குது, இந்த தேர்தலில் 1 கோடி வாக்கு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சொல்லியிருக்காரு. தாரக மந்திரமா நம்ம கலைஞன் சார் கூட வாட்ஸ்அப்பில் அதான் வச்சிருப்பாரு. அதை மீறும், அந்த 1 கோடி வாக்கை மீறி 1,30,00,000 தொட்டால்தான் வர 26 தேர்தலில் நிச்சயமா அண்ணன் மாபெரும் வெற்றி பெற்று ஆட்சியை குடிப்பாருங்கிறது எங்களோட நம்பிக்கை, எங்களோட வெறித்தனம், எங்களோட ஆசை, எங்களோட துவா.
வாக்கு எண்ணிக்கை அதிகமாகுங்கிறத எந்த அடிப்படையில் சொல்றீங்க?
எந்த அடிப்படையிலன்னு காணொலியை பார்த்தாலும் தெரிஞ்சிடுங்க, பேப்பரை பார்த்தா தெரிஞ்சிடும், உங்களுக்கு செய்தியை கேட்டால் தெரிஞ்சிடும். ஏன்னு கேட்டிங்கன்னா மற்ற வேட்பாளர்கள் செய்யாத ஒரு விஷயத்தை வந்து நாம் தமிழர் கட்சி செஞ்சிருக்கு. ஏன்னா 17 அவங்க வந்து அறிவிக்கிறாங்க, அதுலேருந்து அடுத்த 17 வந்து தேர்தல், அதாவது பிரச்சாரம் ஓயினும். அப்படி இருக்கும்போது திமுகவோ ஏடிஎம்கோ காங்கிரஸோ அல்லது பிஜேபியோ அவங்க எல்லாம் வந்து தெருக்கு தெரு போனாங்க. ஒரு 10 வண்டி 20 வண்டி அப்படியே கூட்டம் போட்டு ஊர்வலமாக போவாங்க. மக்கள்கிட்ட போய் அவங்க எண்ணத்தை சேர்த்தாங்க. தன்னோட கட்சி வந்து ஆல்ரெடி பதிவான கட்சி, தன்னோட சின்னம் வந்து பதிவான சின்னம், மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க நம்பிக்கை இருந்துச்சு. ஆனா கடைசி அந்த 2 நாள் 3 நாள் இருக்கு பாருங்க, அந்த 3 நாள்ல எல்லா வேட்பாளரும் எல்லா தொகுதிக்கும் எல்லா தெருவுக்கும் போனாங்க. அது ரோட் ஷோ, அது புதுசா பேர். இப்ப எதுக்காக போனாங்கன்ட்டு மக்களுக்கு தெரியும், காசு வாங்கிக்கிட்டு ஓட்டை போட்ட மனிதர்கள் தெரியும். அதை மீறி நாம் தமிழர் பிள்ளைகள் வந்து இரவு பகல் பார்க்காம காலையில 8 மணிலேருந்து நைட்டு 11 மணி வரைக்கும் 10 மணி வரைக்கும் தேர்தல் நேரமா அந்த அதாவது ஓட்டு கேட்கும் நேரமே வந்து முடிஞ்சிடும். கடைசி காலத்துல கடைசி நேரத்துல எவனோ ஒருத்தன் மூஞ்சி தெரியாம முகம் தெரியாம யூடியூப்ல உட்காந்துக்கிட்டு அசிங்க அசிங்கமா தப்பான கேள்வி தப்பான தொகுதி, நாங்க 40 தொகுதியில வந்துரும், எங்களோட அது விவசாய சின்னம் ஜெயிச்சோன்னு சொன்னா இப்ப காணுங்க. இப்ப இந்த யூடியூபர்லாம் எங்க போயிட்டாங்க? அவனை கூட்டு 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 வச்சு உட்காந்து அப்படியே வெறுப்பு ஏத்துனாங்க நாம் தமிழர் கட்சியை. அன்னைக்கு சொன்னார் ஒருத்தர், தன்னோட கட்சியோட கொடியை தன்னோட சின்னத்தை காப்பாத்தாத ஒரு தலைவர் நாட்டை எப்படி காப்பாற்றணும்னு கேள்வி கேட்டார்ல, இப்ப உள்ள இருக்கிறார் பாருங்க. இதுதான் சொல்லியிருக்காங்கல்ல, தெய்வம் மனுஷன் வேணா அன்னைக்கு கொண்டு வா, தெய்வம் நின்றுதான் கொல்லும். தெய்வத்தோட வழியில அண்ணன் போய்கிட்டு இருக்காரு. அதையே மீறி அந்த மைக்கு சின்னத்தை போயிட்டு ஒவ்வொரு கிராமத்துலயும், எங்க வீட்டுல இன்னைக்கு போறாங்க, எங்க வீட்டு இது இருக்கு இல்லைங்களா அந்த சுவிட்ச் பாக்ஸ், அதுல மைக் சின்னம் ஒட்டி இருக்கு. அந்த அளவுக்கு தம்பிகள் வந்து வேலை செஞ்சிருக்காங்க. தரமா சொல்றாங்க, ஒரு 6-7 தொகுதியில் நாடாளுமன்றத்துல நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் குரல் ஒலிக்கும், நாடாளுமன்றமே அதிரும். அப்படி இல்லையா 1 கோடிக்கு வாக்குக்கு மேல ஜெயிப்பாங்க, 26ல வெல்வோம். இது எங்களோட நம்பிக்கை.
ஐயா, இப்போ நடந்து முடிஞ்ச தேர்தலில் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நடந்து முடிந்த தேர்தலில் எங்களோட இலக்கு வந்து 1 கோடி இலக்கு ஓட்டை நின்று வச்சுருக்கோம். அதுக்கு மேலே ஒரு 6 தொகுதிகள் சிறப்பாக செயல்பட்டிருக்காங்க. அதற்கான வெற்றி வாய்ப்பு எதிர்பார்த்துட்ருக்கோம்.
இல்லை, 6 தொகுதி மட்டும் சிறப்பாக செயல்பட்டுருக்காங்கன்றீங்க. அப்போ மித்த தொகுதியெல்லாம் சிறப்பாக
மற்ற தொகுதிகளெல்லாம் எங்களுக்கு ஓட்டு எண்ணிக்கையில் வந்து 1 கோடி இலக்கை தொட்டே ஆகணும், அந்த எண்ணிக்கையில் இருக்கும். அதிகபட்சமாக எங்கள் கட்சியில் ரொம்ப பிரச்சாரங்களை தொடர்ந்தவங்க நாங்களே எதிர்பார்க்கக்கூடிய எதிர்பார்ப்புகள் இருக்குது.
எதிர்பார்ப்பு
எல்லா தொகுதியிலையும் ஜெயிக்கணும் தான் எங்களோட எண்ணம்.
என்ன?
அதை விட 2026 நாங்கள் எய்ம் பண்ணி,
சரிங்க, வெற்றி வாய்ப்பு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, இந்த 6 பேர் இல்லாத பட்சத்தில் எப்படி அதை எதிர்நோக்குவீங்க நீங்கள்?
ஆமாம்,
இல்லாத பட்சத்தில்
இல்லாத பட்சங்களுடைய எங்கள் எண்ணம் இல்லை, எல்லா தொகுதியிலையும் ஜெயிக்கணும் தான் நாங்கள் எதிர்பார்த்துட்ருக்கோம். இருந்தாலும் வெற்றி வாய்ப்புங்கிறது இது வந்து முதல் வெற்றி வாய்ப்பு, 3வது இடத்துல இருக்கோம்.
வெற்றி வாய்ப்பு.
முதல் இடத்துக்கு நாங்கள் வரணும்னு தான் முன்னேறிக்கிட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் எதிர்பார்க்குறது 2026 தான் எதிர்பார்த்துட்ருக்கோம். முதலமைச்சர் அரியணையில் உட்கார்றது தான் நாங்கள் எதிர்பார்த்துட்ருக்கோம். ஆனால் அதுக்கு முன்னோட்டமாக தான் இப்போ இந்த எலெக்ஷனில் எங்களோட ஓட்டு இலக்குகளை கட்டாயம் கூட்டி ஆகணும்.
ஓ, ஓட்டு எண்ணிக்கை அந்த இலக்குக்கு வர்றீங்க.
ஆமாம், அந்த இலக்கு
சரி, அதை ஓட்டு இலக்கு எண்ணிக்கைனா எப்படி?
அண்ணனோட அறிவிக்கைப்படி 1 கோடி இலக்கை நாங்கள் கட்டாயம் தொடணும். ஆனால் இந்த எலெக்ஷன்லேயே நாங்கள் 1 கோடி தொற்றுவோம்.
இல்லை, அது எப்படி நீங்கள் வந்து சாத்தியம் அப்படின்னு நினைக்கிறீங்க? நீங்கள் வந்து
சாத்தியம்னா, இப்போ நான் வந்து தேர்தல் பணியில் இருந்துகிட்டு இருந்தேன், பூத்தில் இருந்துகிட்டு இருந்தேன். நான் எதிர்பார்த்த நபர்கள் உறுப்பினராக சேர்ந்தவங்களோட பொதுமக்களிலிருந்து என்கிட்ட ஓட்டு சீட்டு நான் சீமானுக்கு தான் வாக்களிக்க போகிறேன்னு பல பேர் ஓட்டு போட்டாங்க. ஓட்டு போட்டு வந்தவங்களாம் என்கிட்ட சொன்னாங்க. அப்போ நான் பூத் ஏஜெண்டாக இருக்கல, நம்ம கட்சிக்காரங்க தான் போடுவாங்கன்னு நாங்கள் அந்த இலக்கில் இருந்தோம். புது நபர்களை நான் ஒவ்வொருத்தரையும் சந்தித்து ஓட்டு சீட்டு கொடுக்கும்போது இதுக்கு தான் நான் ஓட்டு போட்டு வந்தேன்னு எங்களை நாங்களே திருப்தி படுற அளவுக்கு பொதுமக்கள் வாக்களிச்சிருக்காங்க.
இந்த வாக்கு எண்ணிக்கை எப்படி கூடும்?
அதாவது ஒரு நபர் வந்து ஒரு ஆளை இணைச்சிருக்கோம் அப்படின்னு பார்க்கல, ஒரு நபர் வந்து 500 பேரை இணைச்சிருக்கேன். நான் ஓட்டு கட்டாயம் விழுவோம். ஒரு ஆள் ஒரு நபர் 30 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கேன் நாங்கள். ஒரு ஆள் ஒரு நபரை இணைக்கலையே 60 லட்சம் ஆயிரும். ஆனால் ஒரு நபர் வந்து 50 பேரை இணைச்சிருந்தா கூட ஒரு கோடி இலக்கை ஈஸியாக தொற்றுருவோம். அந்த இலக்கு எங்களுக்கு கட்டாயம் நடக்கும். இது
இப்போ இடம் வெள்ளை இல்லாட்டாலும் உங்களுக்கு வந்து வாக்கு சதவீதம் அதை எதிர்பார்க்குறீங்க நீங்கள்?
வாக்கு சதவீதம் ஆமாம் எதிர்பார்க்குறோம்.
சரி,
மற்ற கட்சிகள்லாம் 20 கட்சி 12 கட்சி கூட்டணிகளில் தான் ஓட்டு கூடுது. எங்களுக்கு தனிச்சு நின்று 5 பைசா பணம் கொடுக்காம நாங்கள் 1 கோடியை தொட்டோம்னா 2026 முதலமைச்சர் அரியணையில் அண்ணனை உட்கார வைப்போம்.
இந்த நடந்து முடிந்த தேர்தலில் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்?
வெற்றி வாய்ப்பு நல்லாவே இருக்கும். ஏன்னா கடந்த தேர்தலை விட கடந்த தேர்தலே நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 32 லட்சம் வாக்குகள் நாங்கள் வாங்கியிருந்தோம் தமிழ்நாடு ஃபுல்லாக. இப்போது அதை நாங்கள் வந்து 1 கோடி இலக்காக நாங்கள் வந்து நினச்சிருக்கோம். 1 கோடி இலக்காக நாங்கள் அதை வந்து கொண்டு போகிறதுக்கு முழு முயற்சியாக ஈடுபட்டிருக்கோம் இந்த தேர்தலில். இதில் இன்னும் சொல்ல போனால் ஒரு 5, 6, 7 இடங்கள் வந்து வெற்றி வாய்ப்பு கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இந்த 5-6 இடங்கள் வெற்றி வாய்ப்பு அப்படின்றத எதை நீங்கள் குறித்து சொல்கிறீங்க, எப்படி கணிக்கிறீங்க அதை?
6, 7 இடங்கள் வந்து நாங்கள் எதை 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 கணிச்சு சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், மெயினாக வந்து இந்த டெல்டா மாவட்டங்களில் இன்றைக்கி வந்து நம்ம வந்து அதிகமாக வாக்கு பெற்று வெற்றி பெறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. அதில் குறிப்பாக சொல்ல போனோம்னாக்கா நாகப்பட்டினம், தஞ்சாவூர் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு இந்த பக்கம் அந்த பக்கம் தென் மாவட்டங்களில் கன்னியாகுமரி, கிருஷ்ணகிரி மெயினாக வந்து சொல்ல போனால் கிருஷ்ணகிரியும் நாங்கள் வந்து கோர் பண்ணுறேன். ஏன்னா அங்கே வந்து இந்த தடவை வந்த அந்த மக்களுடைய எழுச்சி, அந்த வந்த ஆனால் அப்படிப்பட்ட ஒரு வேட்பாளர் ஆனால் இன்னைக்கு நிறுத்தியிருக்காங்க இங்கே. அப்படிங்கிறதுனால இந்த 5, 6, 7 இடங்களுமே வந்து நாங்கள் வெற்றி பெறுகிறோமோ இல்லையோ வந்து அதிகமான வாக்கு சதவீதத்தில் முன்னணியில் இருப்போங்கிறது மட்டும் உறுதியாக நாங்கள் நம்புகிறோம். இதுதான் எங்களுடைய இலக்கு. எல்லா வேட்பாளர்களுமே கவனிக்கப்பட வேண்டிய வேட்பாளர்களாக இந்த தடவை வந்திருக்காங்க.
இப்போ நடந்து முடிந்த தேர்தலில் வெற்றி வாய்ப்பு எப்படின்னா இருக்கு?
இப்போ வந்து எல்லாமே நாம் தமிழர் கட்சியில் வந்து புதுசாக சேரவங்களாம் மழிக்கு சின்ன தான் போட போகிறோம். ஒரு மாற்றங்கள் ஏற்படட்டும். ஒரு மாற்றங்கள் வந்தால் தான் எல்லாமே ஒரு வழி பிறக்கும்.
50 காலமாக நாட்டை நாசம் பண்ணிவிட்டாங்க. அதனால் இப்போ வர பசங்களாம் மைக்கு மைக்கு தான் வந்து உணர்வோட ஓட்டு போடுறாங்க. இந்த ஓட்டு வந்து ஒரு 10 இடம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி மிஞ்சி போனால் ஒரு 5 இடம் வரத்துக்கு.
5 இடம் வரும் அப்படின்றீங்க.
ஆமாம், 5 இடம் வரும், வரத்துக்கு வாய்ப்பு இருக்கலாம். இப்போ ஓட்டு இது விட அதிகமாக வாக்கு வாங்குவோம். 2026இல் நாங்கள் தான் ஆட்சியை பிடிப்போம். ஓகேங்களா? நாம் தமிழர் கட்சியில் களப்பணியில் இறங்கி நல்லா போராடி நல்லா வேலை செய்கிறோம். ஒரு மாற்றங்கள் மாறணும்.
இப்போ நீங்கள் வந்து 5 இடம் அந்த எதிர்பார்ப்பு எதை வச்சு சொல்கிறீங்க?
அதாவது அந்த எதிர்பார்ப்பு வந்து எதை வச்சு சொல்கிறேன்னா, மக்களுடைய இது எல்லாமே 1 கோடிக்கு மேலேயே நாங்கள் ஓட்டு வாங்குவோம். 2026லேயே ஆட்சி வந்து பிடிப்போம்.
அது அந்த 1 கோடி வாக்கு எந்த வழியில் உங்களுக்கு கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? அந்த நம்பிக்கை எப்படி வருது உங்களுக்கு?
நம்பிக்கைனா மக்களை வந்து இப்போ எல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க.
ம்.
மக்கள் வந்து இப்போ தெரிஞ்சுக்கிறாங்க. இப்போ 50 காலமாக ஐயா அதிமுக ஏடிஎம்கே எல்லாம் மாற்றி மாற்றி காங்கிரஸ் எல்லாம் ஓட்டு போட்டு ஒன்றுமே புரோஜனம் இல்லை. இது நாம் தமிழர் கட்சி சீமான் வந்தால் ஒரு மாற்றங்கள் மாறும், வளர்ச்சியாகும். குடிநீர், அப்புறம் ஹாஸ்பிட்டலு, பள்ளிக்கூடம் எல்லாமே கொஞ்சம் மாற்றங்கள் மாறும். ஒரு கேனு 10 ரூபா கொடுத்து வாங்குறான். இப்போ தண்ணி வந்து விற்கிறாங்களே, அந்த தண்ணி விற்காத அண்ணன் வந்து இலவசமாக தராரு. அவர் ஆட்சிக்கு வந்துட்டான்னா தண்ணி வந்து இலவசமாக தராரு. இப்போ ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம், நீ லஞ்சம் கொடுத்தா தான் உனக்கு அந்த உடைய சீட்டு தரான். ஒரு ஆப்ரேஷன் பண்ணால் கூட என்ன லஞ்சம் கொடுத்தா. இது ஒரு அண்ணன் வந்தான்னா ஒன்று லஞ்சம் ஊழல் எதுவுமே இருக்காது. அருமையாக இருக்கும் ஹாஸ்பிட்டலு, குடிநீர், பள்ளிக்கூடம் எல்லாமே பக்காவாக இருக்கும். அதனால் மக்கள் இப்போ புரிஞ்சுக்கிறாங்க.